மழையில் பெய்து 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 அந்த இது வந்து அனிதான பிறந்த நாளுக்காண்டி நாங்கள் அடி என்ன மாதிரி வளர்ந்துட்டு விழா விழா வந்து வளர்ந்தது, விழா வளர்ந்தது.
அது மேல இது வைக்கிறது.
பண்ணி சட்டியில வந்து இப்போ களிச்செடி கூட நட்டு வச்சு
வாங்கடா, சண்டை போடா.
பிறந்த நாளுக்கு நாங்கள் படுற பாடு. நம்ம காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயனன்.
அம்மா
ஓகே, இன்று அப்போ டைமிங் சொல்றீங்களே அம்மாண்டு.
அம்மா அப்படியே.
ஆ ரைட், ஓகே.
ஆ அம்மா.
அப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்கிறது, எல்லாருக்குமே வந்து தெரியும். எங்களோட வீட்டுக்குள்ளே நின்று தான் அந்த வீடியோ எடுக்கிட்டாங்க.
ம்
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெளியில் நாங்கள் வீடியோ எடுக்கிறோமே. நம்ம காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காரணம் தான்
காரணம் வெளிதான் காரணம்.
காரணம் தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்லணும் நீங்கள்.
காரணம் தான் இதுக்கு வெளியில.
ஆ காரணம் தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பெயிண்ட் அடிக்காம எத்தனை வருஷம் பேரும் சொல்லுங்க ஆகும்? எங்களோட மதிலுக்கு ஆறு வருஷம் வரும்.
ஆறு வருஷம், ஆறு வருஷம்.
அதாவது கடைசியாக அனிதாண்ட அந்த பூப்புனித நீராட்டு விழா ஒன்று நடந்தது.
ம்
நான் அப்படித்தான் சொல்றது, மற்றபடி அப்படித்தான் நம்ம கேட்கிறேன். பூப்புனித நீராட்டு விழா
அது அதுக்கு அடிச்சா பெயிண்டா
அதுக்கு அடித்தது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம், ஆறு வருஷம் சோறம்மா, ஆறு வருஷம் வரும்.
ஆறு வருஷம்.
அதாவது பெயிண்ட் அடிச்சு அப்போ அப்படியே தான் இருக்குது. காரணம் என்னன்னு சொல்றது, அப்படியே தான் இருக்குது. ஆனால் பெயிண்ட் கொஞ்சம் கொஞ்சம் டச்சை கொஞ்சம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த மழையில் பெய்து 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 அந்த இலைன்ற அந்த பச்சை தன்மையும் வந்து இதெல்லாம் வந்து உரிய தொடங்கிட்டுது.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா அனித்தாண்ட பூப்புனித நீராட்டு விழாவுக்கு வந்து அடித்த பெயிண்ட் வந்து அனித்தாண்ட பிறந்த நாளுக்காண்டி நாங்கள் அடிப்போம்ன்ற ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. அதாவது நாங்கள் சின்ன ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஃபில்டர் இருந்தாலும் மணி அடிக்க போகிறோம் நம்ம. என்ன நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதுக்கு?
சரி, அது பண்ணி அடிங்கோண்ணா.
சரி, அடிக்கிறக்காண்டி இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா எல்லாம் வடிவாக களி போயிட்டு மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பூங்கடை அதை காட்டுங்க அப்படி சுற்றி உங்களுக்கு அதை பாருங்க.
அது வெளியால நல்லா வளர்ந்து வெளியால வந்துட்டு.
மாமரத்தில் வெளியாலையெல்லாம் வந்துருக்குது. அப்போ அதுவும் கொஞ்சம் அந்த மலையிலுக்கு என்ன செய்யறேன்டா அந்த பூக்கண்ணுகள் இருக்கிற அந்த பச்சை தன்மை அதுவும் வந்து ஒரு கயர் தன்மை மாதிரி நம்ம அதாவது பாசி படிக்கிற மாதிரி வடிஞ்சு வடிஞ்சு இருக்குது.
ம் அது வடிஞ்சு வடிஞ்சு தண்ணிங்க.
அது கொஞ்சம் என்னென்னு சொல்கிறோம், இப்போ பெயிண்ட் ரெண்டு கடிச்சா நாளைக்கு மழை பெஞ்சுன்றா அந்த கலர் வந்து தன்மை வந்துடும் நம்ம. அப்போ அதனால வந்து நாங்கள் அதை வடிவெல்லாம் களி அதையெல்லாம் வெட்டி ஒரு வீடியோ வந்து எடுக்க வரோம். அதே சமயம் வந்து கீழே புல்லும் வளர்ந்துருக்கு. நம்ம எங்களுக்கு புல்லுண்டா ஆகாது நம்ம.
அதுக்காக அதுக்காக ஒழுங்கு கேட்கல. நாங்கள் அப்படி புல்லு விட மாட்டோம். அது தண்ணிகள் நின்று நின்று அங்கே சைட்டாக போய் வளர்ந்து போயிருக்குது.
ஓ
அதான் நீங்கள் என்ன ஒழுங்கு அப்புறம் நீட்டாண்ட இருக்கணும், குப்பையாக இருக்கணும்னு சொல்லி அதுக்கு அப்படி இல்லை. அது புல்லு வ நாங்கள் செருக்க செருக்க புல்லு வளர்ந்து கொண்டாண்டு
ஓ அப்போ நாங்கள் அதையும் வந்து செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ அதுக்கு போகிறதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை ஒன்று கொடுத்தீங்கன்னா
நாங்கள் போடுறோம் உடனுக்குடன் வரும்.
உடனுக்குடன் மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல வரணும்.
இப்போ நாங்கள்
இப்போ வளமையாக இந்த இதில் வந்து தயிர் வாங்குறீங்களா என்ன? ஆனால் நாங்கள் வந்து என்ன செய்து வச்சோம்னா, இதுக்கு என்ன பேரம்மா?
கள்ளி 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 செடி
கள்ளிச்செடியோ கள்ளி இருக்குது. இதுக்குள்ள வந்து நாங்கள் இது வேண்டி வச்சுக்கிறோம். என்ன என்ன பேரம்மா இது?
கள்ளி கள்ளி
விழா வந்து நான் தண்ணி ஊற்றினேன் தெரியுமா? உலாலமாக உலாத்தோட நின்றது. தண்ணி ஊற்றி பாருங்க என்ன மாதிரி வளர்ந்துட்டு நெஞ்சாரம் கிட்ட வேணும்.
தண்ணி ஊற்றி
என்ன மாதிரி வளர்ந்துட்டு பாருங்க. விழா விழாம் வந்து வளர்ந்தது, விழாம் வளர்ந்தது.
அது உண்மையில இது வைக்கிறது நான் ஊற்று அதுகளுக்கு தான் இது வைக்கிறது.
ஓ,
அது மு முக்கியம் ஒரு வீட்டில் நிற்கணும். அது வளர்க்குறாங்க. ரெண்டு மூணு நாள் தண்ணி கொடுத்தா வாடி போகும்.
நீங்கள் தயிர் வாங்கித்தான் தெரியும். நாங்கள் தயிர் பண்ணி சட்டியில வந்து இப்போ களிச்செடி கூட நட்டு வச்சுக்கிறோம் நம்ம.
கள்ளி செடி நட்டு வச்சிருக்கிறோம்.
ஓ, அப்போ இப்போ என்ன செய்ய போகிறோம்?
சரி, நாங்கள் இப்போ இந்த ஒழுங்கா கிடக்கிற புள்ளையும் ஒரு செடிக்கு ம் அந்த பூக்கண்டையும் வெட்டி பூக்கண்டையும் வெட்டி
அது பார்த்தீங்கன்னா நான் கத்தியில் அடுத்து வச்சுக்கிறோம். இதான் வந்து எங்களுடைய ஒழுங்கு ஏனம்மா. அதாவது ம் இப்போ இதே நாங்கள் வெட்டத்தான் போகிறோம். இதான் ஃபஸ்ட்டுக்கு வந்து வெட்ட போகிறோம்.
ம்
இது வந்து என்ன மரமம்மா இதை நீங்கள் வச்சது? அலரினா அலரி இழுத்து வச்சு ஒரு வெட்டு
அதை சரி, அது இருக்கு அது இருக்கட்டும்.
போடுவோமே.
மண் இதுக்கு போடுங்க.
இல்லை, மதில தாண்டி வேற வந்து இதெல்லாம் சின்ன சின்ன அந்த என்ன சொல்றது இதாக கிடக்குது.
ம்
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறது. மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னா இதை மட்டும் இதெல்லாம் முக்கியமாக வந்து இது வெட்ட வரைக்கும் நீங்கள் என்னன்னா முக்கியமான விஷயம் குளவியல் இருக்கு. வேணா குளவியல் இருக்கிறபடியே கொஞ்சம் பார்த்து வெட்டணும்.
இவ்வளோ
ஒரு கறி இருக்குல்ல இருக்கும் குளவி ஒன்று.
இவ்வளோ இதுக்கு குடுவட்டி அந்த இதுக்குள்ள போடுங்க.
ம், உங்களுக்கு வேணுமெண்டா மறக்காம சொல்லுங்க. வேணா நிறைய பூ கண்டே இருக்குங்கிற கிட்ட.
பூ வந்து
ஓ, என்ன சொன்னான்னு தான் இப்போ வெட்டி போட்டு சோடா வந்து குடிக்க போகிறோமே. சொல்லுங்க. ஆமாம், மம்பட்டியால் வெட்டுங்க. நீங்கள் ஃபுல்லாக இருக்கா வெட்ட தெரியுமா உங்களுக்கு?
நீங்க வெட்டணும்.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குழவி இல்லை, இது வந்து முசுறு முசுறு
என்ன என்ன குழம்பிய அப்போ முசுறு அதை ஒன்றும் கேட்க அது அது கடிக்க.
எவ்வளோ கடிச்சிட்டு எனக்கு இல்லை. நான் சொன்னேன் தெரியுமா, இந்த வெட்ட வரைக்கும் கவனமாக இருக்கும். கொஞ்சம் கிட்ட கொண்டாங்க ஐயா. இந்த முசுறு உள்ள பாருங்க ஃபுல்லாக மோய். அம்மா அம்மா நான் மம்பட்டி வெட்ட பார்த்தீங்களா இங்கே இருக்கும்.
ம்
இப்பதான் மதில் மாதிரி கிடக்கு. பெயிண்ட் அடிக்க தேவையில்லையா?
ம் சிரமம்
இந்த இடமே கொஞ்சம் வெளிச்ச மாதிரி இருக்குல்லையே.
சிரமம் செய்ய போகிறோம்.
ஓ, இங்கே விட்டுட்டாமா இதுல?
ஆ அது மழை நேரம் தானே, நீ வெட்டி விடுற நல்ல. நாங்கள் அதில் போகிறோம் ஓடுறோம். பேக்காங்க அடிக்க போய்.
அதுதான் இதுல முசுறு இல்லை போடுது.
நான் வந்து வெட்டி நிறைய இருக்கிறேன்.
மட்டும் இருந்ததோ
ம்
இதெல்லாம் யோசிக்க கூடாது. எல்லாரும் உடைச்சி போட்டுட்டோம்ட்டு இது ஒரு ஒரு தேங்காய் இவ்வளோ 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 இதுல எல்லா பூக்கண்டும் இது பூக்களும் வந்து உடைஞ்சு இதெல்லாம் மட்டும் ஒன்று.
அதான் உண்மையிலே தேங்காய் விழுந்து.
மேலே முக்கியமான விஷயம் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்கள் படுற பாடங்கள் தான் தெரியும்.
ம்
வேணாமா நீங்கள் பார்த்துட்டு ரெண்டு பார்த்துட்டு கட் பண்ணிடுவீங்க. ஃபுல்லாக வட்டி போட்டுக்க பார்க்கணும். பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீராங்கனை என்ன பேர் வீனஸ் உங்களுக்கு?
பாகுபலி.
பாகுபலி. என்ன செய்றீங்க வீனஸ்? எங்கே போயிட்டு வந்தீங்களா? அப்போ ஆ டியூஷனுக்கு போயிட்டு வந்தீங்க.
ஆ டியூஷனுக்கு ரெண்டு நாள் லீவ் விட்டுக்கிறேன்.
லீவ் விட்டு கிடக்கு.
வீட்டை நின்றுட்டு வந்தேன். நிச்சயம் வந்து
மேலே என்ன சொல்கிற, காசு கொடுக்காட்டியும் மேலே வந்து செய்வானே அம்மா. ம் ஆனால் அம்மாண்ட அந்த த வெட்டுக்கு தான் காசா? இந்த மதில் வந்து பாருங்க எப்படி வரப்போகுதுடா. ரைட், இதெல்லாம் இதெல்லாம் கொட்டணும்.
பெயிண்ட் அடிக்கல, பெயிண்ட் அடிக்கல.
என்னண்டு பெயிண்ட் அடிக்க போகிறோம். கூலிக்கு காசு கொடுக்குறீங்களா வீனஸு?
அடுத்தாவே என்ன கீபோர்டு வருது. என்ன இருபது வயசு இருபத்தொன்று
அடுத்த இருபது வயசு பிறந்த நாள் என்னன்னு தெரியும் எனக்கு, கேட்டு தான் சொல்லணும். இங்கே அதே மாட்டேன் அந்த பூங்கனே அதே மாட்டேன் கிட்ட கூட கிட்ட டக்கடா மீன்ஸ்.
அது பார்த்தேன்.
அப்போ நாங்களாம் உறைஞ்சோணுமா? உறைஞ்சி நாங்களாம் பெயிண்ட் அடிக்கிறோம் சரியா?
காசுக்கு பிடிக்கிறவங்க கூட.
ம் உங்களுக்கு சம்பளம் ஏதாச்சும் சாடுறது?
ஓ திறக்கணுமா?
ஓம் சொல்லுங்க. எங்க
இதுதான் கடமை இருக்கு.
அம்மானே?
இங்க வேணும்
அப்போ மொத்தத்தை
ஓ இங்கே இருங்க.
மஸ்குட்டி
சாக்கலாங்கப்பா.
பட்டா இது என்ன நடக்கும்னு தெரியும்.
என்ன செய்றீங்க வீனஸு?
சாக்லேட்
ஓ
ஆ
நான் அல்லட்டா வீனஸு?
இருக்குங்க அங்கால.
ஓ வா.
செருக்கி விட்டு
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பட்டினோடனே வெளிச்ச மாதிரி கிடக்கல நம்ம அது என்னம்மா
சூரியோடய பாடுது.
அப்போ இவ்வளோ வாங்க பட்டது
இல்ல உலகமான இதே தெரியல மதில அரிவாசி
அம்மானே பூக்கடம் தான் மறைச்சது இவ்வளோ.
ஆக வட்டாங்க தூங்க வழியா இருக்கு.
அவங்க வட்டையில தூங்க கூடாதா? ஐம்பது இருக்கு.
இந்த வேலையை தானே இந்த வேலையை தானே ஒவ்வொரு நாளும்
இல்லை முசுரா பேர் அவ்வளோ உண்டு நான் முசுரா.
இப்பதான்
செய்வேன் நான் பள்ளிக்கூடத்துல.
அம்மா
இப்பதான் மஸ்குட்டி வந்தது.
அப்போ படிக்க போறீங்க?
இல்ல பள்ளிக்கூடத்துல ஒரு விடியல் செய்யறது இல்ல.
ஆ ஆ
ஏழா ஏ ஏழாயிரம் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க.
படிச்சா ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஆமா மசுக்குட்டி கடிக்குமா இல்ல அந்த படமோ என்னன்னு சொல்ற?
அது பட்டா பட்டாலே சரி.
ஆ
தலைமு அது நம்ம முடி பட்டாலே சரி.
அம்மாண்ணே ஆனா மதில் நாளைக்கு பெயிண்ட் அடிக்க தேவையில்ல போல.
ம்
கழுகினா நல்லா இருக்கும் போல இருக்கிற எனக்கு அருமை காசுடாப்பா.
சரி, நீங்க அடிக்க நீங்க அடிக்கிறது தெரியும் எனக்கு. ஏற்கனவே
கூட்டி அல்ல கூட்டும் இந்த நான் அண்ணன் அழுக்கிறேன், நீங்க அள்ளணுமா?
இல்லை இல்லை இல்லை, நான் இல்லை பண்ணல.
இப்போ அல்லாதுங்க கை வச்சு சவுளா சவுளா நாளோ நாய்.
ஏனம்மா சவுள் இருக்கு, சவுள்
ஓ நாயை தோசை.
அடுத்தோண்ணா அடுத்தோண்ணா.
ஒன்றும் மட்டும் மாட்டேன். பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாம் நாங்கெல்லாம் செய்வோம்.
அதுதான் அத்தை பாக்குறாரு, அத்தை பாக்குறாரு.
என்ன
நான் இல்ல வினுத்து வா.
இது என்னது காயில்?
ஏய் புடி போட்டுட்டியா?
ஏ
கதைச்ச விதம் போல. காணும் இல்லை என்ன மாதிரி மதுரை நீட்டா வந்துட்டு இருக்காருமா? இது இந்த அப்படி இருக்கு. நெடி மரத்தையும் மட்டும் விடுவோம் மாமா.
ஐயோ, சாப்பாடு.
ஆ ஐயோ என்னது
என்னடா
முசுறு முசுறு.
முசுறு
நான் கத்தி கையில போட்டுட்டு பயந்து போனேன் தெரியுமா?
முசுறுதான் அது ஒன்றும் செய்யாது.
ஆ ஐயா,
போட்டுட்டா அமதி பிடி வேணும். எக்ஸாம்பிள் அமதி அமதி புடினா விழாம புடியா இப்படி கையில் விழாங்க தெரியுமோ? தானே பிறந்தாங்கன்னா அவன் படுற பாடு நம்ம
யோசிக்காத புள்ள, யோசிக்காத. மாட்டுக்குட்டி வாங்கி வளர்த்துருக்கலாம்.
எங்கிட்டு
மாட்டுக்குட்டி.
நாங்கள் படுற பாடு. ஆமா டெக்கரேஷன் என்ன பிடிக்க போறீங்க?
சரி, அப்படி சொல்லுவேன். என்ன காணி கொடுத்தா கை கொடுத்தேன்.
நான் கூட்டிக்கிட்டு கூட்டிட்டு வீடு சார் இதுக்கு மேல ஏறு கேமரா ஏறு.
ஜிம்மி எங்க போட்டு வாரீங்க? ஜிம்மி ஜிம்மி எங்க போட்டு வாரீங்க?
தீவனம்
இந்த பிளாக் போ. இந்த பிளாக்
அக்கா
சரி, இது என்ன பிளாக் பாருங்க.
இல்லையா?
என்ன பிளாக்?
குப்பையை கறி இருக்கிறானே. இறங்கடா, விதண்ட போயடா.
எவ்வளோ விசாரா இருக்கணும்டா. என்ன நீ அம்மா டேய் இந்த இடம் முதுகுல விளையாடணும் மாறும்.
வண்டிலோட கொண்டா அவனை பட்ட பழக்க குத்தி வாரா.
மங்கு வண்டி உடைஞ்சிட்டு தானா? ரைட்
என்னடா அவளை வச்சிருக்கிற?
ஏனோவா என்னவா? சரி ரைட். ஆமா வேற என்ன செய்யற அப்படின்னு சொல்லு.
அது செருக்கும் அந்த மம்படி எடுத்து புல்ல இவ்வளோ சின்ன புல்லு வர
சரி எருமை காணும் ஃபுல்லு டைம் வந்துட்டு
இங்க எவ்வளோ மூளை
எல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் தெரியும்.
எல்லாரும் கொஞ்சம் டைம் கொடுக்கலாமா?
உண்மையில
ஒரு பத்து நிமிஷம் தான் காணும்.
உண்மையில இனிமேல் என்ன கள்ளப்படுறான் தெரியுமா? உண்மையா இப்போ வீடியோ எடுக்கணும்னா கள்ளப்படுறேன் தெரியும்.
ஆமா ஆமா எவ்வளோ டைம் காலையே இதை கூட்டுன எது?
நான் தானே விடுறேன். நீங்கள் அந்த புல்லை செடிக்க விடுங்க, சின்ன புல்லு வர மம்படியை தூக்கவே சரியா பஞ்சு போடுறேன்னா யோசிச்சு பாருங்க.
ஆமா நம்ப பண்ண
சரியா கள்ளப்படுவேன். ம் விடிய செய்வோம் விடிய செய்வோம்.
ஆமா முடியாது.
அவன் இவனை வந்துட்டவன் புல்லு வர்றேன் அப்படியா கவனம் வலிக்க போதும் மம்பட்டி.
பதினஞ்சு வயசுல மம்பட்டி தூக்கிறாங்க நம்ம ஒரு காலம்.
ஒரு காலம்
ஓ பூசங்காசு கட்டினாண்டா பதினஞ்சு வயசுல வேலை போய்
பள்ளிக்கு போறேன்.
பள்ளிக்கூடம் போய்தான் நானும் பின்னும் இப்போ சோடா பண்ண போறோம். வந்துட்டு
ஒன்றும் வேண்டாம் தெரியும், எனக்கு ஒன்றும் வேண்டாம். என்னை விட்டா காணும்.
என்ன குப்பை மாதிரி இல்லை, கும்மி இருக்கா? கும்மி இல்லாது
இழு விழுந்து குப்பை இருக்கு இழுத்து கொண்டு கையில் கும்மி எவ்வளோ
பாருங்க என்ன மாதிரி இருந்த இடத்த நாங்கள் என்ன மாதிரி மாற்றி விட்டோம்னு பார்த்தீங்களா?
ம் மாட்டம் வேறு
ஆமா உண்மையிலே மாட்டுமாம்மா அது.
மாட்டமா போகலாமா?
ஆ
போகலாம் உங்களை கூட நான் கொண்டு உங்களை ரெண்டு பேரும்
யாரு? அம்மா அண்ணா கிட்ட வாங்க கிட்ட வாங்க. நாளைக்கு எங்க புல்லெல்லாம் பட்டிட்டு அம்மான்னு தெரியுமா? வெட்டிடா. நான் புல்லா எல்லாம் மடி வரலாம் சூப்பராக்கி பொறுப்பாகுமா? என்னண்டு
முன்னேற்றப்பட்டு இவ்வளோ இவ்வளோ நேரம் அழுதவன் தெரியுமா?
அதுதான் சோம்பரியா இருக்கும் தெரியுமா?
மாட்டேன் மாட்டேன். அதுக்கே எங்களுக்கு அரை மணி நேரம் ஆச்சுது சமாதானப்படுத்தி கொண்டு வர அரை மணி நேரம் ஆச்சு.
சமாதானப்படுத்தி கொண்டாடுற மச்சான். நீங்கள் ஜோசிக்க கூட ஆட்டியன் வீட்டை வந்து மரத்தை வெட்டுறாங்கன்னு அத்தியாகனை விடுறாங்க. ஏன்னாம்மா அதை கொஞ்சம் மாற்ற மாட்டேன்.
எங்களுக்கு ஒழுங்கா தானே.
இது எங்கட ஒழுங்கு, எங்களோட ஒழுங்குக்கு இது வந்து நலம்பட்டு ஒண்ணா.
புறப்படி நாங்கள் வந்ததையும் போக விடக்கூடாது.
ம் அடைச்சி விடு.
இது வந்து உண்மையிலே என்ன சொல்றது, இப்போ எங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒழுங்கு.
இதுக்கு நல்லா தேநீர் குடிச்சிட்டு போறேன்.
ஆனால் நிறைய பேர் வந்து சாமான் வாங்க போகிறது, சந்தைகளுக்கு போகிறது, அப்படி அப்படி நிறைய இடத்துங்களுக்கு போகிறது.
கடைக்கு போகிறது மற்றது இந்த ஒழுங்கு எங்களுக்கு அம்மாவுக்கு தான்.
அவர் வந்து இவர் வந்து என்ன சொல்றது, தோட்டங்கள் முதல் செய்தவர் எங்கள் மாமா. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வாழை மரம், என்ன ஃபுல்லாக வாழை மரம் உங்க எல்லாமே வந்து ஒரு பெரிய பெரிய குல குல குலையாக தான் போடும். குல குல பெரிய பெரிய குல வேற வேங்க இருக்கும். நாங்கள் சாப்பாடு இதெல்லாம் வந்து வாழை இலையில் வெட்டுறோம். அத்தை விட்டு
ஏ சும்மா வட்டி நானே வட்டேன். அதை நாங்கள் நானே சாப்பாடு வீடியோ எடுத்திருப்பேன்.
ம் சரி சரி
ஆ ஆமாம் சரியாம்மா, முடியா முடிப்போமே.
சரி. ஓ
இப்போதான் வந்து எங்களோட இடமே வந்து ஒரு வெளிச்சமாக இருக்கிறாங்க தெரியுமா? எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, முதல்ல அனிதான் இந்த சாமத்தியை விட மூட்டம் இப்படிதான் துப்புராக்கிறாங்க. வேணாமா பெயிண்டில் ஆட்டிக்கு
ஆனா ஒரு பிரயோசனம் இல்லை இந்த புள்ளியால.
நல்லா கதைப்பான் தெரியுமா? கம்முவும் வந்து காய்
பாக்கு மரம்
எங்களை விட்ட முதல்ல நாங்கள் சீட்டுக்கு, ஆமாம் சீட்டுக்கு மேலே தேங்காய் விழுதுண்டு அந்த தென்னை மரம் வந்து நாங்கள் எல்லாம் வெட்டினாங்க.
என்ன மொத்தமே இந்த சாமான்
இப்போ அதுக்கு மேலால வந்து குருத்தெல்லாம் வளருதுண்ணே,
அது பேரு போல
திருப்பி பாலை வளருது. அது மங்களை விட்டு போக மரம் இல்லை.
பெருசா மூச்சு அழும்பா முதல்ல இருந்த மாதிரி. அது கொஞ்சம் கண்ணை கட்டு
ஆனால் சரியா கடிக்குது கையெல்லாம்.
கழுவுங்க. ஏன்னா மஸ்குடி பட்டு
மசூரி இல்லாமல் இருக்கு. வீடியோவில் உள்ள இடத்த வந்து மெயின்டைன் பண்ணிட்டோமே என்ன சூப்பராகிட்டேன். சரி, அடுத்த மட்டும் இல்லாமல் வந்து அடுத்த ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்து நான் போகணும். இதோ வந்து எங்களோட வீடியோ முடிப்போம். வேணும் கிட்ட வாங்க, கிட்ட வாரியா, கிட்ட வாரியா.
அள்ளிட்டு
வேலையெல்லாம் வந்து குறியா நிற்கிறேன் பார்த்தீங்க.
வேற ஆயிக்கலாம்.
வீடியோ முடிக்கிற டைம் வந்தாலும்
சரி.
சரி ஓகே, நாங்கள் இதோட வந்து எங்களோட வீடியோ முடிப்போம். என்னம்மா அப்போ நாளைக்கு இல்லை பிறகு நாங்கள் பெயிண்ட்களுக்கு வந்து நாங்கள் விரைஞ்சிக்க நாங்கள் அடுத்த வீடியோ உங்களுக்கு நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம்.
ஓ சந்திப்போம்.
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கோ. எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாங்குறேன் நீங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஏழுக்கு நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு மரம்.
இங்கே பாருங்க.
ம் பாய்.
பாய்.
கேட்டுக்கின்ற.